நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 8754449299.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. avvaiyarpadasalai.org.
இந்த கீழக்குயில்குடி என்பது சமணர் மலை என்று கூறுகின்றார்கள். எண்பெரும் குன்றத்தில் இதுவும் ஒன்று. ஆனால் இந்த மலையின் தொன்மையான வரலாறு என்னவென்றால் மிக அழகான ஒரு இடம். இந்த மலையின் அடிவாரத்தில் கீழ்த்திசையில் கண்கொள்ளா காட்சியாக ஒரு பெரிய தாமரை குளம் இருக்கிறது. ஒட்டுமொத்த ஆசிவர்களும் கிபி 7ஆம் நூற்றாண்டு துவக்கத்தில் அழிக்கப்பட்ட பிறகு ஜைனர்களுக்கு இந்த மலைக்குன்று ஒரு தலைமை பீடமாக இருந்தது என்பதற்கான வரலாற்று தொன்மங்கள் அங்கே இருக்கின்றன. மேலே கருங்கல்லான கட்டட இடிபாடு அதனுடைய கடைக்கால் இருக்கிறது. இது ஒரு 5-6 பேர் தங்கக்கூடிய ஒரு இடம். இங்கு கற்படுக்கைகள் இல்லை, ஒரு குகை போன்ற ஒரு பகுதி. ஆனால் இந்த பகுதியில் மேல் கூரையில்தான் தீர்த்தங்காரர்களுடைய உருவப் பொம்மைகள் வடிக்கப்பட்டிருக்கின்றன. மேலே கூரையில் பார்த்திங்கன்னா முழுக்க வந்து ஒரு கோபுர வடிவத்தில் உள்பக்கம் இருக்கிற மாதிரி சுற்றி வந்து இந்த தீர்த்தங்காரர்களுடைய உருவங்கள்லாம். இந்த பெருஞ்சித்தர்களை கொண்டு வந்து கழுமரம் ஏற்றியதான் எண்பெருங்குன்றத்து 8000 அவர் ஏறினர் கழியில் என்று பெரிய புராணம் கூறுகின்றது. இவ்வாறு ஒரு தமிழின படுகொலை அன்றே நடந்திருக்கிறது. கீழக்குயில்குடி என்ற ஊருக்கு வந்தோம். இவ்வூர் மதுரைக்கு மேற்கே உள்ளது. இந்த கீழக்குயில்குடி என்பது சமணர் மலை என்று கூறுகின்றார்கள். எண்பெரும் குன்றத்தில் இதுவும் ஒன்று. பரன்மலை திருப்பரங்குன்றம் என்பதும் கொங்கர் புளியங்குளம், அதே போல் மாங்குளம். இந்த கீழக்குயில்குடி. கீழக்குயில்குடி என்பது ஊரை ஒட்டி உள்ள ஒரு பெரிய குன்று. இதைக்கு மதுரைக்கு நேர் மேற்கே ஒரு 10 கல் தொலைவில் இருக்கும். நாங்கள் இதை முழுமையாக எங்களால் பார்க்க முடியாமல் விடுபட்டு நிறைய பகுதி விடுபட்டு விட்டுவிட்டது. இப்பொழுது நாங்கள் பயணித்து கொண்டிருப்பது அந்த குன்றின் தென் திசை வழியாக மேல் திசை நோக்கி செல்கின்றோம். அந்த பகுதியில் ஒரு குடவரை வடிக்கப்பட்டு ஒரு சிறு பாழி இருந்தது. அந்த பாழியில் குடவரை வடிக்கப்பட்டு அதன் மேல் வந்து ஜைனர்கள் தங்களுடைய உருவங்களை, தீர்த்தங்கர உருவங்களை பொறித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த மலையின் தொன்மையான வரலாறு என்னவென்றால் மிக அழகான ஒரு இடம். இந்த மலையின் அடிவாரத்தில் கீழ் திசையில் கண்கொள்ளா காட்சியாக ஒரு பெரிய தாமரை குளம் இருக்கிறது. அந்த குளத்தை ஒட்டி கருப்பண்ண கோயிலும் ஐயனார் கோயிலும் இருக்கின்றன. இந்த கருப்பண்ணசாமி கோயில், ஐயனார் கோயிலெல்லாம் இவ்விடம் ஆசிவக பெரும்பள்ளி இருந்த இடம் என்பதை இன்றும் நமக்கு வரலாற்று தடயமாக நிற்கின்ற இடம். கீழ்த்திசையிலிருந்து மலை மேல் ஏறுவதற்கு படிகள் வெட்டப்பட்டிருக்கிறது பாறையிலேயே. அதன் வழியே உயரே சென்றால் மேலே 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய கல்வெட்டும் சமண படுக்கைகளும் இருக்கின்றன. அவைகளை எங்களால் சென்று பார்க்க முடியவில்லை. அது படத்தின் மூலமாக தெரிந்து கொண்டோம். பழைய சமண பள்ளிகள் இருந்ததற்கான கட்டடங்களுடைய அடிக்கல்கள் மேலே இருக்கின்றன. மேலே சுனைநீர் குளம் இருக்கிறது. மேலே சமண சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. அப்போ தொன்மை தமிழி கல்வெட்டு இருக்கின்றது என்றால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இங்கு ஆசிவக பெரும்பள்ளியும் ஆசிவர்களும் வாழ்ந்த இடம் இது. பிற்காலத்தில் ஒருவேளை கூன்பாண்டியன் ஜைனம் தழுவி இருந்த காலகட்டத்தில் ஆசிவர்களிடமிருந்து ஜைனர்களுக்கு இந்த குன்றை கையளித்தாரா, அல்லது ஒட்டுமொத்த ஆசிவர்களும் கிபி 7ஆம் நூற்றாண்டு துவக்கத்தில் அழிக்கப்பட்ட பிறகு மற்ற பாழிகளை 9, 10ஆம் நூற்றாண்டில் ஜைனர்கள் கைப்பற்றியது போல பிறகு இப்பாழியை இந்த கீழக்குயில்குடி அந்த குன்றை கைப்பற்றினார்களா என்று தெரியவில்லை. ஆனால் ஆசிவர்களுக்கும் பிறகு ஜைனர்களுக்கு இந்த மலைக்குன்று ஒரு தலைமை பீடமாக இருந்தது என்பதற்கான வரலாற்று தொன்மங்கள் அங்கே இருக்கின்றன. மேலே கருங்கல்லான கட்டட இடிபாடு அதனுடைய கடைக்கால் இருக்கிறது. அந்த கடைக்காலில் கன்னடத்தில் வடிக்கப்பட்ட கல்வெட்டு ஒன்று இருக்கிறது. ஆக கன்னடத்தில் இருந்த ஜைன பீடத்தினுடைய தலைமைக்கும் தமிழகத்தில் உள்ள ஜைன பீடத்தினுடைய தலைமைக்கும் உள்ள தொடர்பு இடமாக ஆசிவகம் அழிக்கப்பட்ட பின்னர், ஆசிவர்கள் அழிக்கப்பட்ட பின்னர் மதுரையில் ஜைன சமயத்தினுடைய தலைமை பீடமாக பிற்காலத்தில் இந்த கீழக்குயில்குடி குன்றம் வழங்கியிருக்கிறது என்பதற்கான தரவுகளும் அங்கே கிடைக்கின்றன. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு ஆசிவக பெரும்பள்ளி இருந்ததற்கான தடயம் தமிழ் கல்வெட்டு மற்றும் செங்கல் கட்டிடங்களுக்கான தடயம்.
கீழே இருக்கிற ஐயனார் கோயில், கருப்பண்ணசுவாமி கோயில் இது. ஆனால் பின்னாளில் இது ஜைனர்களிடம் கையளிக்கப்பட்டது அல்லது ஜைனர்கள் இந்த இடத்தை கைப்பற்றினார்கள் என்பதற்கு சான்றாக மேலே உள்ள கன்னட கல்வெட்டும் இப்பொழுது இந்த படி ஏறி செல்கிறதே, இந்த படியின் ஊடே செல்லும் பொழுது ஒரு சிறிய பாழி அங்கே இருக்கும், ஒரு சின்ன குகை. அது முழுக்க மேல் கூரையில் தீர்த்தங்காரருடைய சிலைகள் முழுக்க வடிக்கப்பட்டிருக்கிறது. இக்காலகட்டம்தான் இந்த சிலைகளெல்லாம் 9, 10ஆம் நூற்றாண்டில் வடிக்கப்பட்டதாக தெரிகிறது. அப்போ முன்பு ஆசிவக பெரும்பள்ளி இருந்த இடம் சமணர்களுடைய தலைமை பீடமாக இருந்த இடம் 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்பு இருந்தது. பிறகு அது சைவர்களால் சிதைக்கப்பட்ட பின்னர் 8, 9 நூற்றாண்டு அளவில் இந்த இடம் ஜைனர்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது என்பதே இங்கு உள்ள ஜைன மத சிற்பங்களின் பொறிப்புகள் மூலம் நம்மால் உணர முடிகிறது. இது ஒரு 5-6 பேர் தங்கக்கூடிய ஒரு இடம். இங்கு கற்படுக்கைகள் இல்லை, ஒரு குகை போன்ற ஒரு பகுதி. ஆனால் இந்த பகுதியில் மேல் கூரையில்தான் தீர்த்தங்காரர்களுடைய உருவப்பொம்மைகள் வடிக்கப்பட்டிருக்கின்றன. மேலே கூரையில் பார்த்திங்கன்னா முழுக்க வந்து ஒரு கோபுர வடிவத்தில் உள்பக்கம் இருக்கிற மாதிரி சுற்றி வந்து இந்த தீர்த்தங்காரர்களுடைய உருவங்கள்லாம் வடிக்கப்பட்டிருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து இது ஜைனர்கள் எங்களுடைய இடம் என்பதற்கு சான்றாக இவ்வாறான பொறிப்புகளை அங்கே பதித்துள்ளார்கள். ஆனால் இடம் ஊரை ஒட்டிய மிக அருமையான ஒரு குளமும் இந்த குன்று இருக்கும் இடமும் மிக காண்பதற்கு அழகான ஒரு இடம், ஒரு சுற்றுலா மையத்திற்கு சிறப்பான இடம். ஆனால் இந்த குளம் இந்த குகைகளை எல்லாம் பார்த்துவிட்டு மலை மேல் ஏறி குன்றின் மேல் ஏறி மேலுள்ள தரவுகளையும் பார்க்க வேண்டும். மிக சிறந்த இடம். இவ்வாறு மதுரையை ஒட்டிய பரங்குன்றம், கீழக்குயில்குடி, கொங்கர்புளியங்குளம் போன்ற இடங்களிலெல்லாம் ஆயிரக்கணக்கான ஆசிவக பெருஞ்சித்தர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள்.
இந்த பெருஞ்சித்தர்களை கொண்டு வந்து கழுமரம் ஏற்றியதான் எண்பெருங்குன்றத்து 8000 அவர் ஏறினர் கழிகில் என்று பெரிய புராணம் கூறுகின்றது. இப்போ ஒவ்வொரு மலைக்குன்றிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பெருஞ்சித்தர்களை கொண்டு சென்று தூக்கிச் சென்று கொடுவதைக்கு உள்ளாக்கி சைவர்கள் கழுமரம் ஏற்றிருக்கிறார்கள். கூன்பாண்டியன், குலச்சிறையன், அவருடைய அமைச்சர் குலச்சிறையன் இவர்களுடைய ஒத்துழைப்பின் பேரில் இவ்வாறு ஒரு தமிழின படுகொலை அன்றே நடந்திருக்கிறது.